வணக்கம் பிள்ளைகளே. இன்று நாங்கள் சிறுவனும் ஒளவையும் என்ற கதையை படித்து அது சம்பந்தமான வினாக்களுக்கு விடை கூறி பழகுவோம். சிறுவனும் ஒளவையும். ஒரு நாள் ஔவையார் காட்டு வழியே நடந்து சென்று கொண்டிருந்தார். வெயில் கடுமையாக இருந்தமையால் ஔவையார் மிகவும் களைத்திருந்தார். ஔவையார் வழியில் ஒரு நாவல் மரத்தைக் கண்டார். அம்மரத்தில் பழங்கள் நிறைந்து காணப்பட்டன. ஔவையார் இளைப்பாற அந்நாவல் மரத்தின் கீழ் போய் இருந்தார். அண்ணாந்து மரத்தை பார்த்தார். மரத்தில் ஒரு சிறுவன் நாவற் பழங்களை பறித்துச் சுவைத்துக் கொண்டிருந்தான். ஔவையார் அச்சிறுவனை பார்த்து, தம்பி, எனக்கும் சில நாவற்பழங்களை பறித்துப் போடு என்று கேட்டார். உடனே அச்சிறுவன், பாட்டி, உங்களுக்கு சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா எனக் கேட்டான். அதைக் கேட்டதும் ஔவையாருக்கு சிரிப்பு வந்தது. சுட்ட பழங்களாகவே போடு என்றார். உடனே அச்சிறுவன் மரக்கிளையை பிடித்து பலமாக உலுப்பினான்.
நாவற் பழங்கள் மரத்திலிருந்து பொல பொல என மணலில் வீழ்ந்தன. ஔவையார் சில பழங்களை கையில் எடுத்தார். அவை நன்கு கனிந்த பழங்களாக இருந்தமையால் அவற்றில் மணல் ஒட்டிக் கொண்டிருந்தது. ஔவையார் பழத்தில் ஒட்டிய மணலை போக்குவதற்காக ஊ ஊ என்று ஊதினார். மரத்தில் இருந்த சிறுவன் அச்செயலை பார்த்து கைகொட்டிச் சிரித்தான். பாட்டி, பழம் நன்றாகச் சுடுகிறதா என்று கேட்டான். சுட்ட பழம் சுடாத பழம் என்று சிறுவன் கூறியதன் பொருள் அப்போதுதான் ஔவை பாட்டிக்கு விளங்கியது. ஓ, இதுதான் சுட்ட பழமா? இது எனக்கு முன்பே தெரியாமல் போய்விட்டதே. மாடு மேய்க்கும் சிறுவன் என்னை மடக்கிவிட்டானே என நாணமுற்ற ஔவையார் கருங்காலிக் கட்டைக்கு நானா கோடரி என தொடங்கும் பாடலை பாடினார். கருங்காலிக் கட்டைக்கு நாணாத கோடாலி, சிறுகதலித் தண்டுக்கு நாணும். பெருங்கானில் காரெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றது ஈரிரவும் தூங்காது என் கண். கருங்காலிக் கட்டை மிகவும் உறுதியானது. அதை எளிதிலே பிளக்கக்கூடிய கோடரி வாழைத்தண்டை வெட்டும்போது சறுக்கும். கதலித்தண்டு என்றால் வாழைத்தண்டு. நானா நாணாத கோடாலி என்றால் நாணாத என்று சொன்னால் கலங்காத கோடரி. அதுபோல நானும் எருமை மாடு மேய்க்கின்ற சிறுவனிடம் தோற்றுவிட்டேன். எனவே இரண்டு இரவுகள் எனக்கு தூக்கம் வராது என்று வருந்தினார். இதைக் கண்ட சிறுவன் முருகனாக காட்சியளித்து, ஔவையே, உன் அருந்தமிழ் பாடல்களைக் கேட்க விரும்பியே இவ்வாறு செய்தேன் என்றான். இக்கதையை நீங்கள் ஒருமுறை வாசியுங்கள் பார்க்கலாம்.
சிறுவனும் ஒளவையும்.
ஒரு நாள் ஔவையார் காட்டு வழியே நடந்து சென்று கொண்டிருந்தார். வெயில் கடுமையாக இருந்தமையால் ஔவையார் மிகவும் களைத்திருந்தார். ஔவையார் வழியில் ஒரு நாவல் மரத்தைக் கண்டார். அம்மரத்தில் பழங்கள் நிறைந்து காணப்பட்டன. ஔவையார் இளைப்பாற அந்நாவல் மரத்தின் கீழ் போய் இருந்தார். அண்ணாந்து மரத்தை பார்த்தார். மரத்தில் ஒரு சிறுவன் நாவற்பழங்களை பறித்து சுவைத்துக் கொண்டிருந்தான். ஔவையார் அச்சிறுவனை பார்த்து, தம்பி, எனக்கும் சில நாவற்பழங்களை பறித்து போடு என்று கேட்டார். உடனே அச்சிறுவன், பாட்டி, உங்களுக்கு சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா எனக் கேட்டான். அதை கேட்டதும் ஔவையாருக்குச் சிரிப்பு வந்தது. சுட்ட பழங்களாகவே போடு என்றார். உடனே அச்சிறுவன் மரக்கிளையை பிடித்து பலமாக உலுப்பினான். நாவற்பழங்கள் மரத்திலிருந்து பொல பொல என மணலில் வீழ்ந்தன. ஔவையார் சில பழங்களை கையில் எடுத்தார். அவை நன்கு கனிந்த பழங்களாக இருந்தமையால் அவற்றில் மணல் ஒட்டி கொண்டிருந்தது. ஔவையார் பழத்தில் ஒட்டிய மணலை போக்குவதற்காக என்று ஊதினார். மரத்தில் இருந்த சிறுவன் அச்செயலை பார்த்து கைகொட்டிச் சிரித்தான். பாட்டி, பழம் நன்றாக சுடுகிறதா என்று கேட்டான். சுட்ட பழம் சுடாத பழம் என்று சிறுவன் கூறியதன் பொருள் அப்போதுதான் ஔவை பாட்டிக்கு விளங்கியது. ஓ, இதுதான் சுட்ட பழமா? இது எனக்கு முன்பே தெரியாமல் போய்விட்டதே. மாடு மேய்க்கும் சிறுவன் என்னை மடக்கிவிட்டானே என நாணமுற்ற ஔவையார் கருங்காலிக் கட்டைக்கு நாணாக் கோடரி எனத் தொடங்கும் பாடலைப் பாடினார். இதைக் கண்ட சிறுவன் முருகனாகக் காட்சி அளித்து, ஔவையே, உன் அருந்தமிழ்ப் பாடல்களைக் கேட்க விரும்பியே இவ்வாறு செய்தேன் என்றான்.
இந்த கதை உங்களுக்கு விளங்கியதா?
ஓ.
இந்த கதையில் வரும் கதாபாத்திரங்கள் எவை? கதாபாத்திரம் என்று சொன்னால் கேரக்டர்ஸ். இந்த கதையில் யார் யார் வருகிறார்கள்?
முருகனும் ஔவையாரும்.
முருகன் யாராக வேடமிட்டு வந்தான்?
மாடு மேய்க்கும் சிறுவனாக வந்தான்.
ஔவையார் ஏன் மிகவும் களைத்திருந்தார்?
ஏனென்றால் வெயில் கடுமையாக இருந்தமையால் ஔவையார் மிகவும் களைத்திருந்தார்.
ஔவையார் வழியில் எந்த மரத்தை கண்டார்?
நாவல் மரத்தைக் கண்டார்.
நாவல் மரத்தில் யார் இருந்தான்?
நாவல் மரத்தில் சிறுவன் இருந்தான்.
சிறுவன் யாரிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என கேட்டான்?
ஔவையாரிடம் கேட்டார்.
கருங்காலிக்கட்டைக்கு நானா கோடரி என்ற பாடலை பாடியவர் யார்?
ஔவையார் பாடினார்.
இங்கே நாவற்பழங்கள் மரத்திலிருந்து எவ்வாறு வீழ்ந்தன?
பொல பொல என மணலில் வீழ்ந்தன.
பொல பொல. இது ஒரு இரட்டை சொல். இரட்டை சொல் இரட்டை கிளவி என்றும் அழைக்கப்படும். கிளவி என்றால் சொல். எனவே இரட்டை கிளவி அல்லது இரட்டை சொல் என்பது ஒரு அடிச்சொல் இரட்டித்து நின்று இசை பற்றியோ பண்பு பற்றியோ குறித்து நிற்கும். இங்கே பொல பொல என்பது நாவற்பழங்கள் விழுந்ததை காட்டுவதற்காக உபயோகிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல நீங்கள் முன்னர் கற்றிருப்பீர்கள் கடகட, மாட்டு வண்டி கடகட என்று ஓடி ஓடியது. ஆஹ் சிறுமி கலகல என சிரித்தாள். கலீர் கலீர், அது சலங்கை ஒலியை காட்டுவதற்காக கலீர் கலீர். காண்டாமணி கணீர் கணீர் என்று ஒலித்தது. இவ்வாறான இரட்டை சொற்களை நீங்கள் முன்பு பயன்படுத்தி இருப்பீர்கள். இவற்றை நாம் மேலும் இன்னொரு பாடத்தில் அறிந்து கொள்ளலாம்.
நன்றி, வணக்கம்.